2026ல் பார்த்தீங்கன்னா போர்வெலுக்கு ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 20% வரைக்கும் ரேட்டு உயர்ந்திருக்குதுங்க. 2024-25 பார்க்குறப்ப ஒரு அடிக்கு 75, 80 ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ 90லேருந்து 100 ரூவா ஓடிட்டுருக்குதுங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா 2026ல் போர்வெல் போட்டால் என்ன செலவான்னு போன்ற தகவல் பார்க்கலாங்க. போர்வெலுக்கான மூலப்பொருள் எல்லாமே விலை ஏறிடுச்சுங்க. இந்த போர்வெலுக்கான ட்ரில்லிங் பிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சைனாவில் தான் இம்போர்ட் பண்ணி ட்ரில் பிட்டு தயாரிக்கிறாங்க. அதுக்கான மூலப்பொருள் வந்து ஏறின காரணத்தால் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விலைவாசி வந்து ஏறி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு குறைஞ்சது 10லேருந்து 30 ரூபா வரைக்கும் அடிக்கு விலையை உயர்ந்திருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா 105 ரூபா, 1லேருந்து 200 அடி வரைக்கும் ஓட்ட சொல்லி ரேட்டு கொடுத்துருக்காங்க. 6.5 போருங்க. 7.5 போர் போட்டுட்டிங்கன்னா 140 ரூபா ரேட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்தாப்புல ரேட்டு மாறுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஓடுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 6.5 போர் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா 90 ரூபா ரேட்டில் ஓடிட்டு இருக்குதுங்க. 1லேருந்து 200 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 90 ரூபா ஓடிட்டு இருக்குதுங்க. இது தோராயமாக கணக்கு போட்டிருக்குது பாருங்கள். ஒரு 500 அடி ஓட்டுனா என்ன செலவாகுன்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா 90 ரூபாய்ங்க. 200லேருந்து 300 ஓட்டுனா வந்து ஒரு அடிக்கு 100 ரூபாங்க. 300லேருந்து 400 ஓட்டுனா ஒரு அடிக்கு 110, 400லேருந்து 500 ஓட்டுனா 130. பிவிசி பைப் பார்த்தீங்கன்னா அதே ரேட் தாங்க, பழைய ரேட் தாங்க. ஒரு அடிக்கு 300ங்க. 10 இன்ச்சு பைப் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 600ங்க. லேபர் பேட்டா 1500ங்க. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா 75லேருந்து 80 ரூபா ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ 90லேருந்து 100 ரூபா வரைக்கும் ஓட்டுறாங்க. இடத்துக்கு தகுந்தாப்புல, சூழ்நிலை தகுந்தாப்புல அனுசரித்து ஓட்டுறாங்க. இப்போ நாம் ஓட்டிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா போர் வந்து ஒரு ஆள் அதிகமாக ஓடிச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து ஓட்டி தர்றோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தோராயமாக ஒரு 5 அடி ஓட்டினா என்ன செலவாகுன்னு கணக்கு போட்டுருங்க. போன வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி ஓட்டினா வந்து குறைஞ்ச ஒரு 65,000லேருந்து 67,000 செலவாச்சுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 74,000 வரைக்கும் செலவாகுதுங்க. குறைஞ்ச ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ரூபா வந்து விலைவாசி கூடி இருக்குதுங்க. வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து விலை குறையாது. சைனாலேருந்து வர இம்போர்ட்டட் டூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விலை ஏறிட்டு தான் இருக்குது. இன்னும் 2 மாதத்துக்கு இதே ப்ரைஸ் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இப்போ இருக்கிற கரண்டான ரேட்டு நிலவரம் இதுதாங்க. எல்லா மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 90லேருந்து 105 ரூபா வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்காங்க இடத்துந்தாப்புல. அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தில் என்ன ரேட்டுக்கு ஓடுதுன்னு தகவல் சொல்லுங்கள். அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி, திண்டிவனம் போன்ற ஏரியாவில் போர்வெல் அமைக்கணும்னா நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.